வணக்கம். நான் இன்னைக்கு டொமேட்டோ ஆம்லெட்டு எப்படி பண்ணுங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. முதல்ல அளவு என்னங்கிறத நான் முதல்ல சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு கப்பு கடலை மாவு டொமேட்டோ ஆம்லெட்டு பண்ணுறதுக்கு ஒரு கப் கடலை மாவை இந்த பவுலில் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அதோட ஒரு கரண்டி தயிர் விட்டுக்கணும். கடலை மாவு ஒரு கப்பு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் தயிர் விட்டுருக்கேன். இதை வந்து இப்போது நல்லா கொஞ்சம் கலக்கிக்கணும். ரொம்பவும் லூஸாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் கலக்கிக்கணும். இந்த பேட்டர் வந்து இந்த பதத்துக்கு தான் வரணும். ரொம்பவும் தண்ணியாக்க வேண்டாமா. இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருக்கணும். இப்போ ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கிட்டோம். கொத்தமல்லியும் கட் பண்ணிட்டோம். அதை பொடி பொடியாக நறுக்கி ஒரு தட்டில் வச்சுருக்கேன் பாருங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. இப்போ இந்த மாவில் வந்து வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் காரப்பொடி, கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பேக்கிங் சோடா கொஞ்சோண்டு ஒரு ஒரு சிட்டிகை போட்டால் போதும். போட்டுட்டு இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக ஆக்கணும். இப்போ நல்லா கலக்கியாச்சு. மாவை பாருங்க எப்படி இருக்குது. ரொம்பவும் லூஸாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இருக்குது. இது தோசை மாவு பதத்துக்கு இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் போட்டிருக்கேன், அப்புறம் வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ வந்து நான் அடுப்பு பற்ற வச்சு தோசை கல்லை போட்டுக்கிறேன். ரொம்ப பெருசாக வேண்டாம், கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கலாம். வச்சுட்டு முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். எல்லா இடமும் இந்த எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறனால அறாப்பில் வச்சுக்கணும். கல் காஞ்ச உடனே தான் மாவு விடணும்.
விட்டுட்டும் இதில் வந்து எண்ணெயை வந்து சைடில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து இதை ஆயிடுத்து இதை வந்து அதை திருப்பி போடணும். திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வரும். எண்ணெய் கொஞ்சம் நேரம் ஆகும் அது ஆறத்துக்கு, ஒரு டூ மினிட்ஸ் ஆகுது ஆகும். அப்போ தான் கொஞ்சம் முறுமுறுன்னு ஆகும். டொமேட்டோ ஆம்லெட் எல்லாம் சரியாக ஆயிடுத்தும். இப்போ வந்து நான் வந்து அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து மாட்ட போகிறேன். அதில் கொஞ்சோண்டு பட்டரை வந்து மேலாப்பில் தடவிடுங்க. அப்போ டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். டொமேட்டோ ஆம்லெட் தயார். டொமேட்டோ ஆம்லெட் தயார் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதோட கெச்சப்பை சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுட்டும் எப்படி இருக்குது என்னங்கிறது எனக்கு சொல்லுங்க. டொமேட்டோ ஆம்லெட் நல்லா ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களோட கமெண்டை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Thank you, bye bye.